வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோல bank of England மிக மிக பிரபலமான bank, உலக நாடுகள் பலவற்றினுடைய தங்கத்தை தங்க கிட்ட சேஃப் லாக்கர்னு சொல்லக்கூடிய வால்ட்ல வச்சிட்டு இருக்காங்க. நிலவரைன்னு சொல்லக்கூடிய அண்டர் கிரவுண்ட்ல கிட்டத்தட்ட ஒன்பது நிலவரைகள் இருக்கு. அதுல ரொம்ப சேஃபா வச்சிருக்கிறதாக இது வரைக்கும் நம்பிக்கிட்டு இருந்தோம். இப்ப எங்க வந்து நிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்படி எல்லாம் கூட நடக்குமாங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல், ஒரு அதாவது நம்பிக்கையை கம்ப்ளீட்டா சீர்குலைத்து விட்டது. அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க bank of England. அதுக்கு முன்னாடி மீண்டும் சில தகவல்கள். கிரஸ்கேட் கேபிட்டல் எல்எல்சி அப்படிங்கிற லிமிடெட் லயபிலிட்டி கம்பெனி, இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து ஒரு கான ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதைப்படி என்ன சொல்றாங்கன்னா, பல நாடுகள் அமெரிக்காவினுடைய ட்ரெஷரியை விட தங்கத்தினுடைய ரிசர்வ் கரன்சியா கமாடிட்டியா அதிகமாக்கிட்டாங்க அப்படிங்கிற. இதுக்கு அவங்க சொல்லக்கூடிய ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பாருங்க, புள்ளி விவரம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல அப்பதான் இந்த Richard Nixon Bretton Wood amendment act அது இது நிறைய வந்துச்சு. தங்கத்துக்கும் டாலருக்கும் சம்பந்தம் இல்லைன்னு ரிச்சர்ட் நிக்சனா அறிவிச்சு, ஹென்ரி கிசிங்கர் அவசர அவசரமா சவுதி அரேபியால ஓடி போய் எல்லாத்தையும் செட்டில் பண்ணி பெட்ரோ டாலர் திருப்பியும் ஆரம்பிச்சாங்க. அது பெரிய ஹிஸ்டரி, அது தனியா இருக்கட்டும். எழுபத்தைந்து சதவிகிதம் வந்து தங்கத்திலையும் இருபத்தைந்து சதவிகிதம் தான் அமெரிக்க டாலர் மற்றும் அமெரிக்க கடன் பத்திரங்கள்ல முதலீடு செஞ்சிருந்தாங்க. அதுதான் ரிசர்வ்டா இருந்தது. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாறி இரண்டாயிரத்தி எட்டு பத்து காலகட்டத்துல எப்படி வந்துருச்சு அப்படின்னா அப்படியே உல்டாயிடுச்சு. பத்துல இருந்து பதினைந்து சதவீதம் தான் தங்கத்துல செய்யப்பட்ட முதலீடு பல நாடுகளால. எண்பத்தி ஐந்துல இருந்து தொண்ணூறு சதவிகிதம் அமெரிக்க டாலர் மற்றும் அமெரிக்க கடன் பத்திரங்கள்ல முதலீடு செஞ்சிருக்காங்க. இது அப்படியே உல்டாவா மாறி இருக்கு. இப்ப சமீப காலத்துல இவங்க கொள்ளிருக்கக்கூடிய, அதாவது இந்த கிரஸ் கிரஸ் கேட் கேபிட்டல் இருக்கு இல்லைங்களா, அவங்க கொடுத்திருக்கிற அறிக்கைப்படி இந்த நிலைமை கொஞ்சம் கொஞ்சமா மாறி அப்படிங்கறதான் மிக மிக முக்கியமான செய்தி நமக்கு. இப்ப இதை எப்படி சொல்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு தேதிக்கு ரிசர்வ் அப்படின்னு சொல்ல ஒரு நாட்டினுடைய ரிசர்வ் கரன்சி இல்ல ரிசர்வ்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது தங்கம், அமெரிக்க கடன் பத்திரங்கள் இல்ல டாலர், பவுண்ட் ஸ்டெர்லிங் இதெல்லாம் சேர்த்து செய்யும் போது தங்கம் மட்டுமே முப்பது சதவீதத்திற்கு தாண்டி விட்டது அப்படிங்கிறத யாரு சொல்லியிருக்காங்கன்னா, தவி கோஸ்டா அப்படிங்கிறவங்க ப்ளூம்பர்க் அப்படிங்கிற ஒரு இதுல செய்தி நிறுவனம், அவங்களும் ஒரு ப்ளூம்பர்கும் ஒரு மிகப்பெரிய ரிசர்ச் நிறுவனம், அவங்க இதுல சொல்லியிருக்காங்க. அதை பத்தி அது வந்து முப்பது பர்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டு, இது டீ டாலரைசேஷன் இல்ல அப்படின்னா வேற எதை டீ டாலரைசேஷன் சொல்ல முடியும்னு ஒரு கேள்விக்குறியோட முடிச்சிருக்காங்க. இது எல்லாமே எதனால ஏற்பட்டதுன்னா, நான் திருப்பி திருப்பி சொல்றேன், bank of England மற்றும் அமெரிக்காவினுடைய கெடுபிடி, அடாவடித்தனம், அயோக்கியத்தனம்னு கூட சொல்லலாம், கொஞ்சம் கடுமையான வார்த்தை தான். அந்த மாதிரி அவங்க செஞ்ச நம்பிக்கை துரோகத்தினால இந்த நிலைமைக்கு இன்னைக்கு வந்திருக்கு. இது ஒரு விதத்துல நல்லது அப்படின்னு. இனிமேல் இதை வந்து ராய்டர்ஸ் என்ற பத்திரிகை என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த தங்கத்தை வந்து தங்களுடைய ரிசர்வ் கரன்சியாக வச்சு இதுதான் இனிமே ஆதார அடிப்படை அப்படிங்கறத central bank, மத்திய வங்கிகள் இருக்குல்ல, ஒவ்வொரு நாட்டினுடைய மத்திய, அதை இனிமேல் தடுக்கவே முடியாது, இனிமே இதுதான் வரும் அப்படிங்கிற மாதிரி ராய்டர் என்ற பத்திரிகையும் இதை பத்தி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்துரும், bank of England வந்துரும். bank of England ல என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி பன்னாட்டு வர்த்தகத்துக்கு தங்கத்தை நீங்க ஒரு அத்தாட்சியாக, அதாவது வந்து செக்யூரிட்டி மாதிரி அதை நீங்க காமிக்கணும். அதை காமிச்சாதான் உங்களை வர்த்தகம் செய்ய விடுவாங்க. ஓஹோ, இந்த நாடு வந்து வர்த்தகம் செய்வதற்கான தகுதி தங்கத்தின் அடிப்படையில நிர்ணயிக்கப்பட்டு இருக்கிறது, இவ்வளவு இருக்கு, இவங்க வர்த்தகம் செய்யலாம் அப்படின்னு. அதுதான். அதுக்கு என்ன செய்யணும்னா, இந்த தங்கத்தை உங்க நாட்டிலே நீங்க வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு ஒத்து வர மாட்டாங்க. எங்க நாட்டுல கொண்டு வந்து வைங்க, எங்க கண் முன்னாடி காமிங்க அப்படின்வாங்க. உங்க நாட்டுல நீங்க பொய் கூட சொல்லலாம் அப்படின்னு. அந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் இருக்கு. இப்போ ஒண்ணும் இல்லை, நடுவுல மன்னிக்கவும், சபரிமலையில தங்கத்தை திருடி விட்டதாக பல குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு. அதுல காங்கிரஸுக்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ரோல், வசமா மாட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அளவுல வந்திருக்கு. சோனியா காந்தி, ராகுல் காந்தியும் என்ன செய்ய போறாங்கன்னே தெரியல, அந்த லெவல்ல வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அது ஒரு பக்கம். ஆனா நல்ல வசமான ஆதாரங்களோட மாட்டிக்கிட்டு இருக்காங்கிறது தான் தகவல் அது வந்திருக்கு. இப்ப வந்து இந்த மாதிரி bank of England ல சொன்ன உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, டெய்லி தங்கம் ட்ரேட் ஆகும். bank of England டும் சும்மா இருக்க மாட்டாங்க, அவங்களும் புல்லியன் மார்க்கெட்ல வந்து தங்கத்தை யாரு தங்கம் வாங்குறாங்களோ, இரண்டு விதமான வர்த்தகம் நடக்கும். ஒண்ணு வந்து தங்கம் வந்து அப்படியே பிசிக்கல் டெலிவரி அப்படிங்கிற பேசிஸ்ல இருக்கும். இன்னொன்று வந்து பேப்பர், வெறும் கான்ட்ராக்ட் மட்டும். இன்னைக்கு நான் பத்து டன் வாங்குறேன், பதினஞ்சு டன் வாங்குறேன், இருபது டன் வாங்குறேன்னு ட்ரேடர்ஸ் வாங்குவாங்க. அதை லண்டன் மெட்டல் மார்க்கெட்னு சொல்லக்கூடிய புல்லியன் மார்க்கெட்ல நடக்கும். அதே மாதிரி அமெரிக்காவிலையும் நடக்கும். எப்படி bank of Indian England ல வந்து ஒரு சேஃப்டி லாக்கர் இது சிஸ்டம் தங்கத்துக்கு இருக்கோ, அதே மாதிரி ஃபோர்ட் நாக்ஸ் அப்படின்னு அமெரிக்காலையும் இருக்கு. அவங்களும் தங்கத்தை இந்த மாதிரி சேர்த்து வைக்கிறாங்க, இது பண்ணி வைக்கிறாங்க, செக்யூர்டா வச்சுக்கிறாங்க. இத மாதிரி சுவிட்சர்லாண்ட்லயும் இருக்கு. பட் ரெண்டு தான் மிக முக்கியமானது. ஃபோர்ட் நாக்ஸ் அமெரிக்கால இருக்கிறது, அதுக்கப்புறம் bank of England உடைய நிலவரை கிடங்குகள். அது மாதிரி இங்க தங்கம் பரிவர்த்தனை எப்படி நடக்கும் நான் சொன்னேன் இல்லையா, ஒண்ணு வந்து டெலிவரி பேசிஸ், இன்னொன்னு வந்து பேப்பர்ல. இந்த பேப்பர்ல டெலிவரி ஐ மீன் தங்கம் இது பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது நீங்க பாத்தீங்கன்னா, பல நாடுகளும் என்ன பண்றாங்க, முதல்ல கான்ட்ராக்ட் மாதிரி போடுவாங்க, வாங்குறேன் அப்படின்னு சொல்லி. அந்த கான்ட்ராக்ட் முடிஞ்ச ஒரு முப்பது நாள்லயோ பதினஞ்சு நாள்லயோ என்னவோ நாள், அதுல என்ன பண்ணுவாங்கன்னா தங்கத்தை வந்து டெலிவரி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. எங்க நாட்டுக்கு நாங்க எடுத்துட்டு போறோம். இல்லைன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, bank of England ல வந்து ஒரு செக்யூரிட்டி மாதிரி இதை வச்சுக்கோங்க, எங்க நாட்டினுடைய செக்யூரிட்டி வர்த்தகத்துக்கான ஒரு குறியீடு மதிப்பீடு அந்த மாதிரி வச்சுக்கோங்க, அத்தாட்சியா வச்சுக்கோங்க அப்படின்னு. அந்த மாதிரி வரும்போது தான் என்ன ஆயிடுச்சுன்னா, bank of England ல தங்கம் இல்லை, அவங்களுடைய குடவுன்ல தங்கம் இல்லை அப்படிங்கிறத வெளியில வந்திருக்கு நியூஸ். என்ன தகுடுதத்தம் நடந்திருக்குங்கிறது தான் மிக மிக முக்கியமான கேள்வி. தங்கம் இல்லாமையே இருக்கு இருக்குன்னு சொல்லி பேப்பர்ல மட்டும் ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்குறவங்க பணம் கொடுத்துருவாங்க, விற்கிறவங்க பணத்தை வாங்கிப்பாங்க, அவங்க தங்கத்தை கொடுக்கணும், ஆனா தங்கம் இல்ல, bank of England கிட்ட தங்கம் இல்லை. சரி, அதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காரு அந்த chairman, Bank of England chairman வந்து ஆண்ட்ரூ பெய்லின்னு ஒருத்தர், இல்ல இல்ல எங்க கிட்ட நாலு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் பார் தங்கம் இருக்கு அப்படிங்கிறார். ஒவ்வொன்றும் பன்னெண்டரை கிலோ எடை உள்ள பார். இந்த நாலரை நாலு புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் இருக்குங்களா பார் எங்கேயா இருக்கு, டெலிவரி கொடுங்க அப்படின்னா தரோம், ஆனா ஆறுல இருந்து எட்டு வாரம் ஆகும் அப்படிங்கிறாங்க டெலிவரி கொடுக்க. நீ யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு ஜுவல்லரி ஷாப்புக்கு போறீங்க, அஞ்சு கிராம் கோல்டு காயின் வாங்குறீங்க, பணத்தை கொடுத்துறீங்க, அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய், ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பத்து கிராம் வாங்கணும்னா அவர் வந்து இல்லைங்க நீங்க ரெண்டு மாசம் கழிச்சு வந்து வாங்கிக்கங்கன்னு சொல்லுவாரா? உடனே தங்க காயின் எடுத்து கொடுப்பாரு. இங்க அந்த மாதிரி ஆகல, உடனே அவங்களால கொடுக்க முடியல. நார்மலா என்ன சொல்றாங்க அப்படின்னா இருபத்தி நான்கு மணி நேரத்திலிருந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள அந்த தங்கத்தை ஒரு லாக்கர்ல இருந்து அடுத்த நாட்டினுடைய லாக்கருக்கு அது போய் சேரணும். இந்த பாருங்க டெலிவரி வந்தாச்சு, எல்லாம் செக்கிங் எல்லாம் பண்ணி முடிச்சாச்சுன்னு சொல்லணும். இங்க வந்து ரெண்டு மாசம் ஆறிலிருந்து எட்டு வாரம் ஆகும்ன்றாங்க. அப்பன்னா வாங்கப்பட்ட தங்கத்துக்கு தங்கம் கையிருப்பு இல்லாதனால வேற ஏதோ அரேஞ்ச்மெண்ட் பண்றாங்க அப்படிங்கிற நியூஸ் லீக் ஆயிடுச்சு. இத பத்தி தான் பல பேர் பலவிதமான இதை சொல்லியிருக்காங்க. பத்திரிகையில வந்த செய்தி தான் அது. London gold market defaults on physical gold delivery. London gold market defaults on physical gold delivery published by Kirill Joubert, February ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல. நம்ம பாரத பிரதமர் எப்ப எடுத்துட்டு வரதுக்கு bank of England தங்கத்தை எடுத்துட்டு வரதுக்கு பிளான் பண்ணாரு? மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே. அப்ப இதை எதிர்பார்த்திருக்காங்க, ஏதோ நடக்க போகுது bank of England. பெரிய ஆர்டிகல் வந்திருக்கு. சரி, இதுக்கப்புறமா இதை பத்தி இது வந்து ராய்டர்ஸ்ல வந்த ஒரு நியூஸ். வெறும் பேப்பர் கோல்டா தான் இருக்கு, டுவெண்ட்டி மில்லியன் அவுன்ஸ் இருந்து ஒவ்வொரு நாளும் வியாபாரம் நடக்குது. டுவெண்ட்டி மில்லியன் அவுன்ஸ்னாக்க இன்டு டுவெண்ட்டி எயிட் கிராம்ஸ் போட்டுக்கோங்க, அப்ப எவ்வளவு கிலோகிராம் எவ்வளவு டன் வரும்னு தெரியும். அத மாதிரி ஹண்ட்ரட் மில்லியன் அவுன்ஸ் பர் வாரத்துக்கு இந்த லண்டன் புல்லியன் மார்க்கெட்ல நடந்தது. இதை ரஃப்லி எடுத்து பாத்தீங்கன்னாக்க, ஆனா இருபத்தி ஏழு மில்லியன் அவுன்ஸ் தான் இவங்களுக்கு டெய்லி ட்ரேடிங்ல காமிக்கப்படுகிறதுங்கிறாங்க. கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச் மூலமாக காமிக்கப்படுகிறது அப்படிங்கிற தொண்ணூத்தி ஆறு சதவீதம் வெறும் பேப்பர்ல தான் இருக்கு, ஆக்சுவல் டெலிவரி ஆகல அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான ரிப்போர்ட் ஒண்ணு வந்திருக்கு. நாலு சதவீதம் தான் பிசிக்கல் டெலிவரி. அப்ப மத்தது எல்லாமே பேப்பர்ல ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி பேங்க் ஆஃப் இங்கிலாந்தும் சரி, இல்ல நியூயார்க் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச்லயும் சரி, புல்லியன் மார்க்கெட்லயும் சரி, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச்ல புல்லியன் மார்க்கெட் எல்லா இடத்துலயும் ஏதோ ஒரு ஃப்ராடு, ஏதோ ஒரு தகுடு தத்தம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்ததா இதுதான் இன்னொரு முக்கியமான செய்தி. இதை வந்து யாரு சொல்லியிருக்காரு அப்படின்னா ஆண்ட்ரூ மெகுயர் அப்படிங்கிறவர். இவர் வந்து ஒரு இன்வெஸ்டர், முதலீட்டாளர், தவிர ஒரு விசில் ப்ளோவர். இவர் என்ன மாதிரி தகவலை வெளியிட்டிருக்காரு அப்படின்னா, Maguire argues that physical gold market in London is experiencing significant stress அப்படின்னு சொல்லிட்டு லிட்ரலி அவர் என்ன சொல்றாருன்னா, லிட்ரலி பேங்க் ஆஃப் இங்கிலாந்துடைய லாக்கர்ல பிசிக்கல் கோல்டே இல்ல, வெறும் ஏமாற்று வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது வந்து லிக்விடிட்டி கிரைசிஸை பெரிய அளவுல கொண்டு வரும், உலகளாவில ஒரு லிக்விடிட்டி கிரைசிஸ் வரும், நிதி தட்டுப்பாடு வரும், அப்படியே கிராஷ் ஆகும் அப்படிங்கிறார். அதை சொல்லிட்டு தான் அவர் என்ன சொல்றாருன்னா, அபிஷியலா வந்து நீங்க வந்து ட்ரேடிங் கான்ட்ராக்டுக்கு கொடுத்தா பிசிக்கல் டெலிவரி தங்கத்தை கொடுக்கணும், ஏன் டிலே பண்றீங்க, ஏன் ஆறு மாசம் ஆகும் எட்டு மாசம் ஆகும் அப்படின்லாம் சொல்றீங்க? இந்த மாதிரி பல கேள்விகளை அவர் எழுப்பி, விசில் ப்ளோவர் அவர் எழுப்பியிருக்காரு. தங்கம் காணவில்லை, எங்கே இருக்கிறது அப்படின்னு பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நல்லா புரியும், bank of England ல தங்கம் இல்லை, அது எங்க போச்சு, யாரு எடுத்துக்கிட்டாங்க, என்ன செஞ்சீங்க அப்படின்னு பார்லிமெண்ட்ல கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. அந்த பார்லிமெண்ட்ல எழுப்பப்பட்ட கேள்விக்கு அந்த கேள்விக்கு பதில் வந்து என்னன்னா, அது ஒண்ணும் காணாம போகலங்க, அது ஒரு ஷார்ட் ஃபால். நூறு டன் இருக்கணும்னா இருபது டன் குறைவாக இருக்கு, அவ்வளவுதான், அது எங்கேயும் ஓடி போயிடல, காணாம போகல அப்படிங்கிற மாதிரி பதில் கொடுத்துருக்காரு. இங்க கூட ஒரு நம்ம முன்னாள் நிதி அமைச்சர் என்ன சொன்னாருன்னா, நீங்க எங்க கோலை வந்து அதாவது நிலக்கரியை எங்க எடுத்தீங்க, அது உள்ளதானே இருக்கு அப்படின்னு. கபில் சிபால் இந்த மாதிரிலாம் சுப்ரீம் கோர்ட்ல ஆர்கியூ பண்ணி சமத்தையா வாங்கி கட்டிக்கிட்டாரு. ஐயோ ஊழல்லாம் ஊழல் தான், அது உள்ள இருக்கு வெளியே இருக்கு, எடுத்து வித்துட்டேன் சாப்பிட்டுட்டேங்கிறதெல்லாம் கிடையாது. ஊழல் ஊழல், கான்ட்ராக்ட்ல கொடுத்துற ஊழல் அப்படிங்கிறது. அது அந்த மாதிரி இப்ப அது எங்கேயும் காணாம போகல, ஷார்ட் ஃபால் அப்படின்னு. பார்லிமெண்ட் இதை ஏன் டிஸ்கஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க, இது ஒரு பெரிய அவமானம், இதை ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க, bank of England ட கேள்வி ஏன் கேட்க மாட்டேங்கிற அப்படின்னு பல விதமான ஆர்குமெண்ட்லாம் bank பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல விவாதங்கள்லாம் நடந்திருக்கு. இந்த ஆண்ட்ரூ மொகைரி இருக்காருல்ல, அவர் அவருடைய தகவல்களை வெளியிட்டு இருக்காரு இல்லையா, அதை பேஸ் பண்ணி தான் இந்த மாதிரி கேள்விகள்லாம் பலதும் எடுக்கப்பட்டுள்ளது. ஆனா என்ன சொல்லிட்டாங்க கடைசியில, ட்ரம்ப் வந்து அனாவசியமா இந்த டேரிஃப்லாம் இன்க்ரீஸ் பண்ணிட்டாரு, அதனாலதான் வந்து இந்த கோல்டுக்கு ஒரு ஃப்ரென்சி, அதாவது ஒரு தேவை வெளிப்பாடு வந்து மிக அதிகமான தேவையா ஒரு வெறித்தனமான தேவையை கொண்டு வந்திருக்காங்க, மற்றபடி இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, இது ட்ரம்ப் தான் காரணம்ன்ற மாதிரி கையை வேற பக்கம் காமிச்சு. ஆக மொத்தம் என்ன சொல்ல, கடைசியா நம்ம இந்த மாதிரி பல செய்திகளெல்லாம் நம்ம பார்க்கும்போது தங்கத்தை பத்தி நீங்க படிச்சீங்கன்னு வச்சுங்களேன், சில பேர்லாம் கேட்டாங்க சார் கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்க, நான் அதனால தான் மூணு செப்பரேட் வீடியோவா குறைந்த அளவு நேரம் எடுத்துக்கிற மாதிரி பண்ணியிருக்கேன். அப்படியுமே டைம் ஆகுது பாருங்க, அவ்வளவு இருக்கு. அப்படியே வால்யூம்ஸ் அண்ட் வால்யூம்ஸ். அதுவும் சமீபத்தில் ஒரு ரெண்டு மூணு மாசத்துல ஏகப்பட்ட ஆர்டிகல் தங்கத்தின் மூலமாக நடக்கக்கூடிய ஃப்ராடு, bank of England லயும் சரி, நியூயார்க் புல்லியன் மார்க்கெட்ல சரி, லண்டன் மெட்டல் மார்க்கெட்ல ட்ரேடர்ஸ் பண்ணக்கூடிய தகுடுதத்தங்கள், பல நாடுகள் இந்த மாதிரி தங்கத்தை அடுத்த நாட்டுக்கு, இப்ப எப்படி ஈஜிப்ட் மூலமா துருக்கி, துருக்கி மூலமா பாகிஸ்தான், பாகிஸ்தான்ல இருந்து நம்ம இந்திய நாட்டுக்கு கடத்தப்பட்டது, இந்த மாதிரி தகாத சமூக கீழ் சீர்கேடுகள் விளைவிக்கக்கூடிய நடவடிக்கைகள், நாட்டுக்கு எதிரான நடவடிக்கைகள், இதெல்லாம் பலதும் நடந்துகிட்டு எக்கச்சக்கமான ஆர்டிகல் வந்துட்டு எல்லாத்தையும் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் திரட்டி அங்கங்க ஒன்று ரெண்டு கனெக்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். பட்டு எங்க என்ன நம்ம மிக மிக முக்கியமான நமக்கு செய்தினா, நம்ம நாட்டுக்கு வந்து பாரத பிரதமர் நிஜமாவே ஒரு வரம்னு தான் சொல்லணும். எப்பயோ கண்டுபிடிச்சிட்டாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே. அப்பவே கண்டுபிடிச்சு பல முன்னெடுப்புகளை செஞ்சு நடவடிக்கைகளை எடுத்து இந்திய நாட்டினுடைய தங்கத்தை பாதுகாப்போம். bank of england ஃப்ராடுலேருந்து நம்ம தப்பிக்கிறோம், ஒன்று ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இரண்டாவது, அமெரிக்கா அடாவடித்தனமாக ஏதாவது சாங்ஷன் போட்டாங்கன்னா அது எல்லாமே முடக்கப்படும். அதிலிருந்து நம்ம தப்பிச்சாச்சு அப்படிங்கிறதான் மிக மிக முக்கியமானது. அதனால தான் எப்பவுமே vocal for local, Atma Nirbhar Atma நிர்பர்னு சொல்லிக்கிட்டே இருக்கார் அவர். ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.